Hello friends, welcome to Nila's Moral Stories. வாங்க இன்னைக்கு ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு கப்பல் இருந்துச்சா. அந்த கப்பல் வந்து இன்னொரு கண்ட்ரிக்கு வந்து அடுத்த நாளே வந்து ஒரு கூட்ஸ் நிறையா வந்து அடுத்த நாளே வந்து இன்னொரு கண்ட்ரிக்கு வந்து ஒரு கண்ட்ரி வந்து இன்னொரு கண்ட்ரிக்கு வந்து ஷிப் மூலிமா வந்து அடுத்த நாளே வந்து டக்குன்னு அனுப்புனா வந்து அந்த கப்பல் ஓனருக்கு வந்து நிறைய பணம் வருமா. அதனால வந்து அந்த கப்பல் ஓனரும் அதே மாதிரி அவசர அவசரமாக அவசர அவசரமாக மறுநாள் காலையில் அவங்க கிளம்பணுமா. அவசர அவசரமாக எல்லாம் மு முந்தின நாள் நைட்டு எல்லாம் வச்சுட்டு போட்லலாம் கரெக்டாக இருக்கா, ஷிப்லலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஷிப் ஆன் பண்ணாங்களா. என்ஜின் என்ஜின் ஸ்டார்ட் ஆக கிடையாதா, என்ஜினில் ஏதோ சின்ன பிரச்சனை இருந்துச்சா. அப்போ வந்து அந்த மெக்கானிக் அந்த கேப்டனும் ட்ரை பண்ணி பார்த்தாரா. அப்புறம் ஷிப் மெக்கானிக், போட் மெக்கானிக் எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பார்த்தாங்களா, எல்லாமே பண்ணி பார்த்தாங்களா. என்ஜின் ஆன் பண்ணால் என்ஜினே ஆன் பண்ண கிடையாது, ஆன் ஆகவே கிடையாது. அப்புறம் ஒரு மெக்கானிக் சொன்னாரா கே அந்த போட்டோட ஓனர்கிட்ட, அந்த ஷிப்போட ஓனர்கிட்ட, சார் எனக்கு ஒரு வயசான ஒரு எழுபது வயசு தாத்தா தெரியும், அந்த தாத்தா வந்து இதே மாதிரி ஒரு ஷிப் மெக்கானிக் தான், அந்த தாத்தாவுக்கு வந்து நான் எல்லாம் நல்லா தெரியும், நான் வந்து அந்த தாத்தா கூப்பிட்டா அப்படின்னு கேட்டாரா அந்த கப்பல் அந்த மெக்கானிக். அப்புறம் உடனே அந்த ஓனரும் இருந்துட்டு ஏன் லேட் பண்ணுறீங்க, டக்குன்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னாரா அந்த மெக்கானிக், அந்த போட்டோ ஷிப்போட ஓனர். அப்புறம் வந்து அந்த மெக்கானிக்கும் வந்து அதே மாதிரி கூப்பிட்டாரா. அந்த தாத்தா வந்து வரக்கு ஒரு மணி நேரம் ஆச்சா. ஒரு மணி நேரம்னா டக்குன்னு வந்துட்டாரா. ஆனால் வந்து எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அவருக்கு வந்து இன்ஜினில் ஒரு ஸ்மால் ஃபால்ட் இருக்குன்னு தெரிஞ்சுதான் உடனே இன்ஜினுக்கு போய் ஸ்பேனர் எடுத்து ரெண்டு போல்ட்டை டைட் பண்ணிவிட்டு ரெண்டு நட்டை டைட் பண்ணிவிட்டு சுற்றி ஹேமர் எடுத்து ரெண்டு தட்டு தட்டினாரா. இப்போ போய் என்ஜினை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு கேப்டன் கிட்ட சொன்னாரா. கேப்டனும் சரின்னு போய் ஸ்டார்ட் பண்ணாரா. கப்பல் போ கப்பல் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சா. அப்புறம் வந்து அந்த ஓனருக்கு ரொம்ப சந்தோஷமாக அந்த தாத்தா வந்து சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு கிளம்பிட்டு அந்த தாத்தாவோட வீட்டுக்கு போயிட்டு பத்து லட்சம் ரூபா பில் அனுப்புனாராம். இந்த ஓனருக்கு வந்து ஒரே ஆச்சரியமாயிடுச்சான், என்னடா ரெண்டு ஸ்க்ரூ டைட் பண்ணிவிட்டு சுற்றியில் வச்சு ரெண்டு அடி அடிச்சதுக்கு பத்து லட்சம் ரூபா கேட்குறாரு அப்படின்னு. உடனே அந்த தாத்தாவுக்கு என்ன எதுக்கு இந்த சும்மா ரெண்டு போல்ட்டை டைட் பண்ணி நட்டை டைட் பண்ணி ரெண்டு சுற்றியில் வச்சு ரெண்டு தட்டு தட்டுனதுக்கு எதுக்கு பத்து லட்சம் ரூபா கேட்குறீங்க, ஒழுங்காக என்னன்னு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்டாரா. அந்த தாத்தா உடனே சொன்னாரா, என்னென்னா எனக்கு நான் அந்த சுத்தியில் வச்சு டைட் பண்ணி இதை அடித்ததுக்கெல்லாம் வந்து ஒரு லட்சம் ரூபா தான். அதுக்கு முன்னாலே கப்பல் முதலாளி வந்து என்னால் பத்து லட்சம் ரூபாலாம் கொடுக்க முடியாது, அதுக்கு வந்து நீங்கள் கேட்குறீங்களே நான் ஒரு லட்சம் ரூபா தான் கொடுப்பேன், அதுவே ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த தாத்தா வந்து நான் வந்து இந்த ஸ்க்ரூ போ ஸ்க்ரூ டைட் பண்ணி அடி ஹேமர் அடித்ததுக்கு ஒரு லட்சம் ரூபா, மிச்ச ப ஒம்பது லட்சம் ரூபா எதுக்குன்னா இவ்வளோ படித்த இந்த மெக்கானிக்ஸ்னாலே வந்து எதுவும் பண்ண முடியல. ஆனால் நான் வந்து எந்த இடத்துல எதை டைட் பண்ணி எந்த இடத்துல எதை அடிக்கணும்னு நான் தெரிஞ்சு வச்சுருக்கேன்ல, அதுக்கு தான் மீதி ஒம்பது லட்சம் ரூபா அப்படின்னு சொன்னார் அந்த தாத்தா. அப்புறம் உடனே அந்த கேப்டனும் வந்துட்டு சரி நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாராம். So moral of the story என்னென்னா, நம்ம உழைப்பை போட வேண்டிய இடத்துல தான் உழைப்பை போடணும். தேவை கிடையாத இடத்துல எப்போவுமே உழைப்பு நம்ம உழைப்பை போடக்கூடாது. வேணுங்கிற இடத்துல உழைப்பை போட்டு வேண்டாத இடத்துல நம்ம உழைப்பை எப்போவுமே போடக்கூடாது. Thank you.